மகாராஷ்டிராவில் இருக்கிறவங்க இந்த அம்பானி பையன் இருக்கான்ல, அம்பானி பையனோன்னு நீங்கள் பெரிய அம்பானியை நினச்சிடாதீங்க. இவர் முகேஷ் அம்பானியில் உண்மையிலேயே அம்பானி பையன் ஆனந்த் அம்பானி. அவரை பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டியிருக்கு. நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு எவன் இருக்கான், எவனுக்கு அந்த தைரியம் இருக்குது, நம்மளை எவனாலும் எதையும் செய்ய முடியாதுன்ற ஒரு நினப்பு இங்கே இருக்கிறவங்க சில பேருக்கு இருக்குது. அந்த நினப்பில் ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. நீ எப்பட்றா அது நீ அது மேலே எப்பட்றா நீ கை வைக்க போச்சு, மரியாதையாக அதை தூக்கி கொண்டாந்து எங்கள்கிட்ட மறுபடியும் தர்ற அப்படின்னு சொல்லி சைலண்ட்டாக சார். நம்ம ஜல்லிக்கட்டுக்கு ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, இப்படி ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்ததே வெளியில் யாருக்குமே தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் அந்த ப்ரொட்டஸ்ட்டில் கலந்துருக்காங்க. ஒரே நைட் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் இந்த ஐம்பதனாயிரம் பேரும் நடந்து போயிருக்காங்க. ஒரே ஒரு காரணம், இது வந்து ஏதோ நிலத்தை அபகரிக்கிறாங்க, இல்லை இது இயற்கையை த இயற்கை வளத்தை சுரண்டுறாங்க, இல்லை தேவையில்லாமல் வாரி கொடுக்குறாங்க, அப்படிலாம் இல்லை. ஒரே ஒரு யானைக்கான போராட்டம். மாதுரி அப்படின்ற ஒரு யானை, மகாதேவி அப்படின்னு சொல்லுவாங்க. அது அங்கே இந்த கோல்ஹாப்பூர் அங்கே அந்த இடத்துல வந்து அந்த யானை ஒரு கோயில், ஒரு ஜெயின் கோயில். அந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக நைன்டீன் நைன்டி டூலேருந்து இப்போ நம்ம ஊர்லேயே ஃபேமஸான யானையெல்லாம் இருக்குது. தஞ்சாவூரில் வெள்ளையம்மாள் இருந்துச்சு. இங்கே நம்ம இதில் கும்பகோணத்தில் இது பாப்கட் சங்கமலம், இன்னும் ஏகப்பட்ட யானைகள். அந்தந்த யானையெல்லாம் என்னான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊரோட ஒரு செல்ல புள்ளையாகவே வளர்ந்துடும். அந்த யானைக்கு அந்த ஊருக்குமான ஒரு பாண்டிச்சேரியில் இப்போ கூட ஒரு யானை இறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமோ இருக்கும். ஊரே ஒன்று கூடி அழுதுச்சு. உண்மையில அது வந்து ஃபீலிங் உள்ளேருந்து அடக்க அந்த அளவுக்கு வந்து யானை அந்த மக்களோட ப மக்களோட மக்களாக கலந்துருன்னு வைங்கள. அந்த மாதிரி முப்பது வருஷமாக ஒரு யானை அந்த ஏரியாவில் இருந்திருக்கு, அந்த கோயிலில் இருந்திருக்கு. வழக்கம் போல் இந்த பீடை பீட்டா ஒன்று இருக்குல்ல, அந்த பீட்டா என்ன பண்ணியிருக்கு, இவங்க துன்புறுத்துறாங்க அந்த யானை, காட்டு யானைன்னா அது காட்டில் தான் இருக்கணும், அந்த விலங்கை இவங்க வந்து வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க, அது யானைக்கு சம்மந்தம் இல்லாமல் பல வேலைகளை இவங்க செய்ய சொல்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து கோர்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணி கோர்ட்டு ஒரு ஆள் அனுப்பி அந்த ஆளுக வந்து அதை டெஸ்ட்டு பண்ணி இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி இதை ரீஹாபிட்டேஷனுக்கு அனுப்பணும். அதாவது இந்த மறுவாழ்வு மையம் சொல்லுவாங்கல்ல, அந்த மறுபடியும் ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு அதுக்கு அனுப்பணும். நான் யானைகள் சரணாலயம்னு வைங்களேன், மகாராஷ்டிராலேருந்து யானைகள் சரணாலயம் வேறு எங்கேயுமே இல்லைன்ற மாதிரி தூக்கிட்டு குஜராத்துக்கு ஓடி இருக்காங்க. ஏன்டா குஜராத்துக்கு போனாங்கன்னு பார்த்தா அங்கே அனந்த் அம்பானியோட வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த வனவிலங்குகளோட சரணாலயம் ஒன்று அவங்க ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அரசாங்கத்துக்கு யானையை வந்து சரி செய்கிறதுக்கு கூட ஏர்போர்ட்டை விற்றாச்சு, எல்லாத்தையும் விற்றாச்சு, இதையும் வா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து கோபம். அவங்களுக்கு அன் அம்பானி மேலே கோபம். ஏன்னா அம்பானி வலுக்கட்டாயமாக இந்த யானையை தன்னோட வசப்படுத்திக்கிட்டாப்புல அப்படின்ற ஒரு கொதிப்பு உள்ளுக்குள்ள. ஊர்க்காரங்களாம் ஒன்று சேர்ந்து தான் அமுச்சு வச்சுருக்காங்க. அமுச்சு வச்சதுக்கப்புறம் அது அங்கே போனோன்னே இவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. அதை கொண்டாந்து திருப்பி எங்க, அதாவது யானை நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எங்களுக்கு புரியுது, அதை இங்கே வச்சே வைத்தியம் பாரு, அதை ஏன் கொண்டு போய் அங்கே விடுற? அதாவது யானை பிறந்ததுலேருந்து காட்டு, அந்த யானை மூணு வயசாக இருக்கிறப்ப அந்த கோயிலுக்கு வந்திருக்கு. பிறந்ததுலேருந்து காட்டில் ஒரு யானை இருந்துச்சுன்னா அந்த யானையை திடீர்னு கொண்டாந்து ஊருக்குள்ளே விட்டால் அது யானைக்கு நல்லது இல்லை, நமக்கு நல்லது இல்லை. ஆனால் ஒரு யானை பிறந்ததுலேருந்து அதோட இனத்தோடு சேராமல் நம்மளோடையே இருந்துட்டு அதை கொண்டு போய் காட்டில் தனியாக விட்டால் அது யானைக்கு நல்லது இல்லை சொல்கிறாங்க. நான் சொல்லலை, அதை அதை பற்றி தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. இந்த ஊர் மக்களுக்கும் அதுக்கும் ஒரு விதமான பாண்டிங்கு பயங்கரமாக இருக்கும். இது ப்ரெஷராகி என்ன ஆயிடுச்சு, சிஎம் வரைக்கும் போயிடுச்சு. சிஎம் இதை நினச்சி மனுஷன் மறண்டு போயிட்டாப்புல, எங்கே இவங்க கோபமெல்லாம் நம்ம பக்கம் திரும்பிடுமோ அப்படின்ற ஒரு நினப்பு அவருக்கும் இருக்குது. அவர் உடனே என்ன பண்ணிட்டாப்புல, இந்த கோர்ட்டு கூட்டி போச்சுல்ல, அந்த வந்தார ஆளுகளை கூப்பிட்டு வச்சு, எப்பா இதுக்கு என்ன பதில், விட்டால் இவங்க என்னைய வச்சு ஏன் சீட்டை கிழிச்சிருவாங்க போல், இந்த யானையை திருப்பி என்ன பண்ணலாம் அப்படின்றப்ப வந்தார ஒரு மெசேஜ் சொல்லுது. இவங்க கோவத்தை பாருங்கள் எப்படி கொண்டு வராங்க பாருங்கள். எப்போ நாங்கள் எதுவும் பண்ணலை, எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, கோர்ட்டு கூட்டிகிட்டு போக சொன்னிச்சு, அதனால நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். நாங்கள் ஒன்றும் யானையை கடத்தி கொண்டு போய் எங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கலை. நல்லா தெரிஞ்சவங்க யானை சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காகத்தான் நாங்களும் பாடுபடுறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நாங்கள் யானையை மீட்டுட்டோம், இவங்க கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க, யானை இவ்வளோ கொடுமையும் வேதனையும் அனுபவம், அது மன அழுத்தத்தில் இருந்துச்சு. அது இதுக்கு முன்னாடி ஏதாவது மதம் பிடிச்சிருக்கா, இல்லை யாரையா தூக்கி போட்டு மிதிச்சிருக்கா, இல்லை யானை ஏதாச்சும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஆனால் யானைக்கு செய்ய வேண்டிய சில நல்லா அவங்க சொல்கிறாங்க, ஜெயினில் பதினாலாயிரம் கோசாலை இருக்குது, அவ்வளோ மாடுகளை மெயின்டைன் பண்ணுற எங்களுக்கு யானையை மெயின்டைன் பண்ண முடியாது. என்ன மெயின்டைன் பண்ண ப்ரோட்டோக்கால் கொடுத்தீங்கன்னா அதை நாங்கள் பார்க்குறோம். அதை விட்டு நீ மாட்டுக்கு வந்தோடனே தூக்கிட்டு போட என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை இங்கேருந்தே சமாளிடா. யானை, ஆனால் யானைக்கு ஒரு குணம் இருக்குது, யானை நடக்கணும், நடந்தால் தான் யானை ஆரோக்கியமாக இருக்கும். யானை நடக்கலைன்னா அதுவே அது பெரிய ஆபத்தாக போயிடும். பல கிலோமீட்டர் நடக்கும் யானை. அது நடக்க நடக்கத்தான் அதோட உடம்பு ஒன்றும் இல்லை, அந்த காலில் இருக்க அந்த நகை அது உள்ளே எல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்றாங்க. அந்த இதுக்கு பொதுவாக கோயில் யானை பெருசாக நடக்காது, ஆனால் நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு சாதாரண யானை காட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு நடக்குமோ அது ஊருக்குள்ளே இருக்க யானை நடக்காது. இப்போ அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னோடனே அத்தனையும் முதலமைச்சர் முதற்கொண்டு மன்னிச்சிருங்கன்ற லெவலுக்கு பேசிட்டாங்க.
நாங்கள் யானையை எப்படியாச்சும் மறுபடியும் கோர்ட் ஆர்டர் வாங்கி திரும்ப கூட்டி வந்து கோயில்லையே விட்டுறோம். அது இல்லாமல் அதை எப்படி சரி பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். எந்த அளவுக்குன்னா அந்த ஐம்பதாயிரம் பேர் கூடினாங்கன்னு பார்த்தேன்னு சொன்னேன் சொன்னேன்ல, அந்த ஐம்பதாயிரம் பேரும் அட் அ டைமில் ஜியோலேருந்து வேறு நெட்ஒர்க்கு போட்டாயிருக்காங்க. இது இது வந்து சைலண்ட்டு ப்ரொட்டஸ்ட் நாங்கள் பண்ணுறோம், இதை வேறு மாதிரி எங்களுக்கு பண்ண தெரியும், கொண்டாந்து விடலன்னா அந்த எஸ்டிஎம்க்கு எங்களை கூட்டி கொண்டாந்து நீங்கள் நிப்பாட்டிடாதீங்கன்னு இருக்காங்க. அதில் தான் அவங்க மிரண்டுட்டாங்க. அதை பார்த்துட்டு அந்த யானைக்கு பக்கத்துலேயே என்னென்ன தேவை, ஸ்விம்மிங் பூலு, அந்த மணல் பாண்டு, அப்புறம் யானைக்கு அந்த வைத்தியம் பார்க்குற ஆள், இது எல்லாத்தையும் கொண்டாந்து ஒரு குட்டி யானை டிஸ்பென்சரின்னு வச்சுங்களேன், அதை ஒரு care twenty four by seven எடுக்கிற அளவுக்கு நாங்கள் பார்த்துக்குறோம். எங்களுக்கு உண்மையிலேயே அந்த நம்பிக்கை மேலே கை வைக்கணுன்ற அந்த ஆசை கிடையாது. அந்த யானையை எங்ககிட்ட வச்சுக்கணுன்ற அந்த எண்ணமும் எங்களுக்கு கிடையாது. யானை நல்லா இருக்கணும். அதனால் மகாராஷ்டிரா கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம். உங்கள் மா உங்கள் நம்பிக்கையை நாங்கள் மதிக்கிறோம், வேலிடேட் பண்ணுறோம், அதுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். மிரட்டி விட்டாங்க சார் மகாராஷ்டிராவில். ஆனால் அவங்க சொல்கிற காரணமும் கரெக்டு. யானைக்கு ஒரு சில விஷயங்கள் செஞ்சு ஆகணும். ஆனால் முப்பது வருஷமாக இருக்கிற யானையை திடீர்னு இவங்க உள்ள அப்படி பார்த்தா எவ்வளவோ யானைகள் எவ்வளவோ கோயில் இருக்குது. இங்கே கேரளா போயிட்டு கை வச்சு பாரு பார்ப்போம், கேரளாவில் இல்லாத யானையா போய் கை வச்சு பாரு. தமிழ்நாட்டு கோயில்கள் இதெல்லாம் அப்பப்போக்கி அங்கே போய் அனுப்பணுன்றது முறை. அதை முறையாக பார்த்து முறையாக கூட்டிகிட்டு போனால் பரவாயில்ல. இவங்க ஒட்டு மொத்தமாக கூட்டி வந்து அது கஸ்டடியில் வச்சுக்கிற வேண்டியது இல்லை. இது எல்லா இடத்துக்கும் கண்ணில் பட்டதெல்லாம் அந்த ராஜாக்கள்லாம் என்னோடது, இதை நான் எடுத்துக்கிறேன் இல்லை, அந்த ரேஞ்சுக்கு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்க மண்டையில் தட்டி மறுபடியும் அதை கொண்டாந்து விடுறான்னு இருக்காங்க. கொண்டாந்து விடுறேன்னு சொல்லியிருக்காங்க கோர்ட்டு சொன்னான். ஆனால் கோர்ட்டு சொல்லணும், கோர்ட்டு என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழிச்சு விடுறேன், அதுக்கப்புறம் இன்னொரு ஆறு மாதம், அதுக்கப்புறம் மறந்துடுவோம், அதுக்கப்புறம் அது அவங்க கண்ட்ரோல்லையே இருக்கும். ஆனால் எனக்கு ஒரே ஒரு கேள்வி, மகாராஷ்டிராவில் எங்கேயுமே யானைகள் சரணாலயம் இல்லையா? இல்லை மகாராஷ்டிராவில் யானைகளை வச்சு பா இது பண்ணுற அளவுக்கு ஃபெசிலிட்டி எதுவும் இல்லையா? குஜராத்தில் தான் இருக்கா? அதுவும் அம்பானிக்கிட்ட தான் இருக்கா? அதுவும் அரசாங்கத்திட்ட இல்லையா? தெரியல.